Praise the Lord. சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? சுனிதா கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆச்சு. ஆனா இங்க எதுவுமே சரியில்லை. விபரீதம் புரியாம எப்பவுமே கிரெடிட் கார்டை உபயோகப்படுத்துற கணவர், படிக்க வேண்டிய வயசுல பைக் எடுத்து ஊர் சுத்துற கணவரோட தம்பி, எதை பத்தியும் கவலைப்படாம டிவி இருந்தா போதும் டிவி முன்னாடியே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாமனார், ஏதாவது ஒரு வியாதி பேரை சொல்லிட்டு படுக்கையிலேயே இருக்க விரும்புற மாமியார். அட, இந்த குடும்பத்தை நான் எப்படி நடத்த போறேன்னு தெரியலையேன்னு கன்னத்துல கை வச்சுட்டு சுனிதா உட்காந்துட்டா. வெளியே கூடத்துல யாரோ வந்து பேசிட்டு இருக்க சத்தம் கேட்டுச்சு. எட்டி பார்த்தவளுக்கு இன்ப அதிர்ச்சி. அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கிறாங்க. ஓடி போய் அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிட்டா. அழைய அடக்க முடியல. சுனிதாவோட அம்மாவுக்கு தான் பொண்ணோட சூழ்நிலை ஏதோ வித்தியாசமா இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னம்மா சுனிதா, வீட்டை அம்மாவுக்கு சுத்தி காட்ட மாட்டியா? உன்னோட அறை எதுடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே லாவகமா பொண்ணை கூட்டிக்கிட்டு அவளோட ரூம்க்கு வந்தாங்க. ரூம்குள்ள வந்த உடனே மகளை பார்த்து கேட்டாங்க, என்ன சுனிதா, என்ன பிரச்சனை, ஏம்மா அழற அப்படின்னு கேட்டாங்க. சுனிதா கண்ணீரை தொடச்சிக்கிட்டே வீட்டோட சூழ்நிலையெல்லாம் சொல்லிக்கிட்டு, எப்படிதான் இந்த குடும்பத்துல நான் வாழறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொன்னா. இதை கேட்டோன்னே சுனிதாவோட அம்மா, அட இதுதான் உன்னோட பிரச்சனையா? நீ அழுததை பார்த்தோன்னா அம்மா பயந்துட்டேன்டா, மாப்பிள்ளை தான் ஏதோ ரொம்ப பிரச்சனை பண்றாருன்னு நினைச்சேன் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொன்னாங்க. ஒன்றும் புரியாம அம்மாவோட முகத்தை பார்த்தா சுனிதா. அவங்க மேலும் மகளை பார்த்து சொன்னாங்க, சுனிதா, நானும் உங்க அப்பா வீட்டுக்கு வந்தப்போ இப்படிதான் இருந்துச்சு. ஆளாளுக்கு ஒரு விதமா இருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அம்மா என்ன செஞ்ச தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சுனிதாக்கு புரியல. பேச்சு அவங்களே தொடர்ந்தாங்க. நான் ஜெபம் பண்ணேன். தினமும் காலையில எழுந்தோடனே, ஏசப்பா, இந்த குடும்பத்தை நான் எப்படி நடத்த போறேன்னு தெரியல, எனக்கு உங்க உதவி வேணும் ஏசப்பா அப்படின்னு கேட்டேன். நீ இன்னைக்கு பாக்குற மாதிரி நம்ம குடும்பம் நான் கல்யாணம் பண்ணி வரும்போது இல்லம்மா, ஆனா இப்போ எல்லாமே மாறிடுச்சு. நிச்சயமா நீயும் ஜெபம் பண்ணினா உன் குடும்பமும் மாறும் அப்படின்னு சொன்னாங்க. சுனிதாக்கு அம்மா சொன்னதை கேட்டோன்னே மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சது. வாமா வெளியே வா, அம்மா உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மகளை கூடத்துக்கு கூட்டு போனாங்க. என்னங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படி சில புரிஞ்சுக்க முடியாத நிலைமை அல்லது புரிஞ்சும் சரிப்படுத்த முடியாத நிலைமையில நீங்களும் இருக்கீங்களா என்ன? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா?
பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆமாங்க, நம்மளோட வாழ்க்கையில கடன், சுகவீனம் அல்லது புரிந்து கொள்ளாத நிலைமை அல்லது வீணான சண்டைகள், பிரச்சனைகள், இப்படி எத்தனை பலவீனம் வேணா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பலத்தை நமக்கு பூர்ணமா தரேன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.